அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, இங்கு சில பொதுவாக ஜோதிடத்தில் பேச வேண்டிய கருத்துக்கள் நிறையாக இருக்கின்றன. ஒவ்வொரு கருத்தும் 3 மணி நேரம் மீதி பேச வேண்டுமானால் சுமார் 155 மாநாட்டுக்கு மேலே போகும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பேச முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறோம். பொதுவாக இந்த ஆரம்ப காலத்திலிருந்தே ஒரு 50 வருடத்திற்கு முன்னாடி எல்லாம் இந்த நட்சத்திரங்களிலே ஆயில்யம், விசாகம், கேட்டை இதெல்லாம் மக்களே சொல்லிவிடுவார்கள். இந்த ஜாதகம் வேண்டாம், அந்த ஜாதகம். இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே அவங்க அம்மாவுக்கு டென்ஷன் ஆகிடும், அவங்க அப்பாவுக்கும் டென்ஷன் ஆகிடும். ஏண்டாண்ணா ஆயில்யத்தில் குழந்தை பிறந்துருச்சு, இதுக்கு வந்து கல்யாணத்தை பார்க்கறதுக்குள்ளார ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மூலத்தில் கல்யாணம் பிறந்துருச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தை கூட அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அதை நினச்சிக்கிட்டே வாழ்க்கை பூரா டெய்லி ஒரு நிமிஷம் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படியாக அந்த காலத்தில் வந்து அது ஒரு பழக்கத்தில் வந்துருச்சு. பொதுவாக 27 நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம், அதே மாதிரி 27 நட்சத்திரமும் கெட்ட நட்சத்திரம். எதுவுமே நல்ல நட்சத்திரம் என்று சொல்வதற்கு இந்த உலகத்திலே இல்லை, எதுவும் கெட்டது என்று சொல்வதற்கும் இல்லை. அவரவர்கள் பிறந்த லக்ன புள்ளியை வைத்து அந்த கோச்சாரம் இயங்குகின்றது. அதன் அடிப்படையில் தான் நமக்கு எல்லாம் இயங்குகிறது. ஆகவே அது எதனாலனா மாமியாருக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாது என்கின்ற ஒரு புரளி என்று சொல்ல முடியாது. அவங்க வந்து மகாபாரதத்திலே அந்த காலத்திலே நம்மளுடைய கதாபாத்திரங்களில் வரக்கூடியவர்களுடைய நட்சத்திரங்களையும் இதையும் அவர்கள் மேட்ச் பண்ணி கொண்டார்கள். அதனால் நாம் வந்து அந்த மாதிரி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாதுன்னா என்ன பண்ணணும்? மாமியாரோட ஜாதகத்தில் ஆயுசு கெட்டியாக இருந்ததுன்னா தைரியமாக பண்ணலாம். ஒரு பொண்ணு வந்ததுனால இவன் அம்மா போயிட முடியாது. ஒரு பையன் வந்ததுனால உடனே மாமியார் போயிட முடியாது. ஏன்னா விதி உங்களுக்கு அப்படி எழுதி இருக்கும்போது ஆயுசு கம்மியாக உள்ள மாமியாரோ மாமனாரோ அமைந்து விடுகிறார்கள் அந்த நட்சத்திரத்துக்கு. ஆக இயற்கையாகவே அங்கே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அங்கு இருந்ததுனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இதை எல்லோரும் சொல்லுகிறார்கள், சொல்வார்கள். யாராவது தைரியமாக எடுப்பார்களா? என்னதான் அறிவுரை சொன்னாலும், என்னதான் விளக்கங்கள் கொடுத்தாலும், அது எந்த சிஸ்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுபவர்களாக இருந்தாலும், எந்த சிஸ்டத்தின்படி குறி சொல்பவர்களாக இருந்தாலும், ஜோதிடம் சொல்பவர்களாக இருந்தாலும், அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்கின்றோமே தவிர நாம் எடுப்போமா? அப்போது இந்த உலகத்துக்கு வழிகாட்டியாக ஜோதிடர்களே அது நல்ல நட்சத்திரம் என்று எடுத்து காண்பித்தால்தான் இந்த மக்களும் மாறுவார்களே தவிர, நாம் மட்டும் நம்ம குழந்தைக்கு நல்லதாக பார்த்து எடுத்துகிட்டு ஆயில்யம் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த சமுதாயத்தை நம்ம மாற்ற முடியாது. இப்போ நமக்கு கடமை, சமுதாயத்தை மாற்றக்கூடிய கடமை ஒவ்வொரு ஜோதிடருக்கும் இருக்குது. இப்போ செவ்வாய், யாருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை? 100க்கு 95 பேர்த்துக்கு இருக்குது. நல்லா இல்லாமையே இருக்கிறாங்க. ஸோ அதனால் செவ்வாய் 2 4 8 10 12 இருக்கிறதுனாலேயே ஜாதகத்தை தூக்கி போடு. இதில் இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு வீட்லேயும் அம்மாவும் அப்பாவுமே ஜோசியர் ஆகிட்டாங்க. இப்போ எல்லா இதையும் பார்த்து பார்த்து அப்புறம் எதுக்கு டாக்டர்னு இருக்காங்க? அறுவை சிகிச்சை செய்வது எப்படி அப்படின்னு யூடியூப்பில் தட்டினீங்கன்னா கிட்னியும் காமிக்கிறான், ஹார்ட்டையும் காமிக்கிறான். உடனே நம்ம கத்தி எடுத்து ஐயோ 8 லட்ச ரூபா பணம் நம்ம பொண்ணுக்கு கொடுக்கறது மிச்சமாகவும் நம்மளே பண்ணிட முடியுமா? அப்போ ஜோதிடர்கள்ட்ட போய் முடிவெடுக்கணுமே தவிர நீங்களாகவே முடிவெடுத்தால் உங்கள் பெண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் நீங்கள் தான் துரோகம் செய்கின்றீர்கள் அப்படிங்கிறத நம்ம யாரும் மறக்கக்கூடாது. சரி, இவ்வளோ தூரம் பேசுகிறோமே அப்படின்னா நான் தைரியமாக ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு ஒரே பையன்தான். 4 பையன் வச்சுட்டு இருக்கிற 3 பையன் வச்சுட்டு இருக்கிறவங்கள மூலத்தை கண்டா பயப்படுறான், ஆயில்யத்தை கண்டா பயப்படுறான், விசாகத்தை கண்டா பயப்படுறான். அப்போ இந்த பூமியில் ஒரே ஒரு பையனை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா எப்படி இருப்பான்? வடிகட்டி பார்ப்பான்ல. என் மருமகள் ஆயில்யம் 11 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, பேரன் 2 பேர் அமெரிக்காவில் தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஜோதிடர்கள் முதல்ல அதை வந்து பயப்படாமல் எடுத்துக்கிட்டு நம்ம சாதிச்சு இந்த மக்களுக்கு சொல்லணும். நம்ம சும்மா வந்து மேடையில் வந்து எல்லாத்தையும் ஒரு பலனை மட்டும் நம்ம சொல்கிறதுக்காக ஜோதிடத்துக்கு வந்தோம்னா இப்போ அந்த பலன் உங்களுக்கு தெரியாதா? குருவும் சனியும் சேர்த்தா நமக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. ஒரு சாரார் குரு சனி சேர்ந்தா பணம் அதிகமாக கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இது எல்லா ஜோதிடர்களுக்கும் அடிப்படையாக தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பேசுகிறோம். அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு துணிச்சலையும் சமுதாயத்தையும் மாற்ற வேண்டுமானால் ஜோதிடர்கள் கையில் தான் இருக்குது. அந்த சமுதாயத்தில் உள்ள பயத்தை போக்கணும் முதல்ல. நம்மளே பயந்துன்னு இருக்கிறோம். எல்லாம் ஜாதக பொருத்தம் வருது, உடனே இதை தள்ளி விட்டுருவோம், வேண்டாம் வேண்டான்னு ஜோசியர் சொல்லிட்டார். இப்போல்லாம் ஜோசியர்கிட்டே யாரும் வருதில்லை. அவங்களே பார்க்காங்க, 150 பவுன் எதிர்பார்க்குறாங்க, அங்கே 50 பவுன் தான் கிடைக்கும். இப்போ அதை என்ன சொல்கிறதுன்னா, எங்கள் ஜோசியர் சரியில்லைன்ட்டாருங்க. யார்? ஜோசியர்கிட்டே அவங்க வந்திருக்க மாட்டாங்க. எங்கள் ஜோசியர் சரியில்லைன்னு சொல்லிட்டார் அப்படின்னு போட்டு உடைச்சிருவாங்க. இது அப்போ நம்மளே நம்ம பொண்ணு பிள்ளைக்கு குழியை தேடிக்கிறோம்.
அப்போது ஆயில்யம் என்பது நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள், புதனுடைய நட்சத்திரம், அறிவு உள்ள நட்சத்திரம். மாமியார் கொஞ்சம் படிக்காதவளாக இருந்தால் மண்டுவாக இருப்பா, அதனால் அவள் அதிகாரம் பண்ணுவான்னு இவங்க பயந்துட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ நல்லா படிச்சிருந்தீங்கனாக்கா நீ தான் அவளுக்கு புத்திமதி சொல்ல போகிற. ஸோ ஒரு ஒரு எந்த ஒரு நட்சத்திரம் சரி, இப்போ ஒரு நல்ல நட்சத்திரம் சொல்லுங்களேன், சொன்னீங்கன்னா ரோகிணி வரிசையாக சொல்லிட்டு போவீங்க. ஏ அந்த ஊர்லலாம் மாமியார் சாகலையா, இல்லை மாமனார் சாகலையா? அந்த அந்த பெண்கள் கல்யாணம் பண்ண மட்டும் மாமனார் மாமியார் 120 வருஷம் இருந்துட்டானா? அப்போ என்னன்னா தேவையில்லாமல் ஒரு சமுதாயத்தில் நமக்கு அது ஒரு பயத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. இது அந்த காலத்து மக்களை தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அன்றைக்கி சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, இது மாதிரி ஒரு மீடியா கிடையாது. அந்தந்த தெருவில் பேசுகிறது அங்கங்கே அப்படியே போயிடும். இப்போ உலகம் பூரா வந்துருச்சு இல்லை, நம்ம தானே அதை எடுத்து எல்லாத்துக்கும் சொல்லணும். நாமளும் பயந்துக்கிட்டு இருந்தோம்னா நாமளே நம்ம எடுக்கிறது இல்லை. ஐயோ ஆயில்யமா வேண்டாம், மூலம் வேண்டாம் ஐயா அப்படின்னு ஜோசியர் நம்ம சொன்னோம்னா நாம் அப்புறம் அடுத்தவனுக்கு சொல்கிறதுக்கு வேண்டாம் வேண்டாம்னா அப்போ அந்த அதில் பிறந்தவன்லாம் என்ன பண்ணலாம்? எல்லாரையும் தூக்கி இப்போ போட்டுடலாமா? அப்போ துணிச்சல் வரணும்ல. அதுதான் இந்த சமுதாயத்துக்கு நாம் செய்கிறோம். அப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு பொண்ணை நம்ம திருமணம் கல்யாணம் பண்ணிக்கும்போது அந்த அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷம், அந்த பெண்ணுக்கு எவ்வளோ சந்தோஷம், அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ சந்தோஷம். ராத்திரி பகலாக டென்ஷன்லேயே படுத்துக்கிட்டு 21 வருஷம் வாழ்ந்தவளுக்கு இதை விட வேறு என்ன தர்மம் உங்களுக்கு இருக்க முடியும் உலகத்தில்? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பொண்ணும் நல்லா இருக்கணும். சரி, நமக்கே பொண்ணு ஆயில்யத்தில் பிறந்துருச்சு, மூலத்தில் பிறந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அதெல்லாம் பொய் சார்மா. இவனுக்கு அது மாதிரி பிறக்கலைன்னா அதை ஒரு காரணமாக சொல்லுவான். நம்ம வீட்லேயே அப்படி பிறந்துருச்சுன்னா அதெல்லாம் வந்து பொய் சார் அப்படிமா. நீ பொய்னாலும் புள்ள வீட்டுக்காரன் ஒத்துக்கணுமே, அது ஒத்துக்க மாட்டாங்கிறாங்களே. அதனால் நம்ம அது ஒன்று. அப்புறம் முக்கியமானது இன்னொரு என்ன சொன்னால், இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு பையன் பிறந்துட்டான்னா அவ்வளோதான், மாமனுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு டிராபேக் ஒன்று இருக்குது. எந்த சாஸ்திரத்துலேயும் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. நான் வந்து மகாபாரதம் 2 லட்சம் ஸ்லோகம், பாகவதம் 20,000 ஸ்லோகம், ராமாயணம் 28,000 ஸ்லோகம், வேதம் 48,000 பக்கம். ஒரு இடத்துல கூட ரோகிணியில் பிறந்தால் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லவே இல்லை. புரியுதா? நான் 50 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் மட்டும் கொடுக்குறேன் நான். ரோகிணியில் பிறந்தா ஒன்று விட்ட தாய்மாமனுக்கு ஆகாதுன்னு நீ சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன். இவன் தாய்மாமன் நீ ஏன் எடுக்கிற? தாய்மாமனை சொல்லவே இல்லை. ஏன்னா கம்சன் வந்து சொந்த தாய்மாமன் இல்லை கிருஷ்ணனுக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க எல்லாரும். இது முக்கியமான விஷயம். தெரியாததை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கூட்டங்கள் கூடுறோம். அதனால் நான் பெரிய ஆள், நீங்கள் பெரிய ஆள், சின்ன ஆள் அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் சமந்தான். உங்களுக்கு 4 விஷயம் தெரியும், எனக்கு 2 விஷயம் தெரியும். நம்ம 2 பேரும் சந்திச்சுக்கிறோம், நிறைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். சொந்த தாய்மாமன் இல்லை கிருஷ்ணனுக்கு, அது ஒன்று விட்ட தாய்மாமன். ரெண்டாவது, இன்னொன்று, அப்படியே உனக்கு தாய்மாமன்னு நீ நம்புறபடியே நம்பினாலும் கிருஷ்ணனை போல நீ இருக்கியா, இல்லை கம்சனை போல உன் தாய் மாமன் அயோக்கியனா இருக்கானா? உன் தாய் மாமன் பாவம் அப்பா பூச்சியாக இருக்கிறான், எப்படி சாவான்? அதெல்லாம் சாக மாட்டான். அப்போ இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நான் என்ன ஜோதிட கருத்து நிறைய வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு கருத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜோதிடத்துக்கு போகணுங்கிறதுனால தான் நான் இன்னும் ஜோதிடத்துக்குள்ளே வராமல் இருக்கேன். ஏன்னா ஜோதிடம் மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, சமுதாயத்தை அப்படியே மாற்றணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு விருப்பம். பல குடும்பங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை சொல்கிறேன். அதே மாதிரி நல்லா எழுதிக்கங்க, எந்த ரூல்ஸு எந்த சட்டம் எந்த முறையில் வேணாலும் பார்க்கலாம். ஏன்னா எனக்கு சயின்ஸ் வருது, அவருக்கு கணக்கு வருது, அவருக்கு லிட்ரேச்சர் வருது. ஸோ எல்லா படிப்பும் நல்ல படிப்பு தான், எதுவுமே தப்பு கிடையாது. ஆனால் நாம் கணக்கு தெரிஞ்சுக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா கடையில் போய் ஒரு பொருள் வாங்கும்போது 5ல் 3 போனால் 2ன்னு நமக்கு தெரியலன்னா எப்படி? அப்போ கற்றுக்கணும். அப்போ யார் எந்த ஒரு லைனில் புதுசாக சொன்னாலும் நம்மளும் அந்த லைனை கற்றுக்கணும். ஆனால் தப்பு இல்லை. ஆனால் எதுலேயும் வந்து ஸ்ட்ராங்காக நின்று பயப்படாமல் இருக்கணும். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தாலும் சரி, தயவு செய்து இந்த அதாவது நாள் செய்வதை போல் நல்ல ஒரு செய்வது, ஜாதகம் எப்படி வேணால் கிடக்கட்டும், ஒரு ஆம்பளை ஜாதகம் எப்படி வேணால் இருக்கட்டும், பெண்கள் ஜாதகம் எப்படி வேணால் இருக்கட்டும், 100க்கு 100 சரியாக இருக்குன்னு ஒரு ஜாதகம் கூட 1.5 லட்சம் வருஷமாக இல்லை. இன்னும் 12 லட்சம் ஆனாலும் சத்தியமாக ரெண்டும் ஒழுங்கு 100க்கு 100 பொருத்தம்னு யாருனாலையும் கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு? இனிமேல் பிறக்க போகிற குழந்தையும் அப்படி தானே பிறக்க போகுது. நம்ம பேரங்க வந்து ஜோசியம் பேசும்போது இதே தானே பேச போகிறான். அவன் புதுசாக ஒன்று கண்டுபிடிப்பான். என்ன நீங்கள் கண்டுபிடிச்சாலும் இந்த பிரச்சனையை என்ன பண்ணுறது? அப்போது நாம் அதை சரியாக புரிஞ்சுக்கல அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை பற்றி பேசுகிறோம். அப்போ எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி சரியான முகூர்த்தத்தை குறிச்சிட்டிங்கன்னா டைவர்ஸை தவிர்த்துடலாம். ஒருவேளை ஜாதகத்தில் டைவர்ஸ்னு ஒன்று இருந்ததுன்னா, டைவர்ஸ் இல்லாத ஜாதகத்தை பிடிச்சிட்டு வேணும்ட்டு டைவர்ஸ் சொல்லக்கூடாது. அப்படி நமக்கு கண்ணுக்கு பட்டுச்சுன்னா அதை அவங்கள்ட்ட சொல்லாமல் சரியான முகூர்த்தம் கொடுத்துட்டோம்னா சத்தியமாக சண்டை வேணால் போடுவாங்களே தவிர்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய மாட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க. அப்போ முகூர்த்தம் கொடுக்கறதுல இன்றைக்கி நான் சொல்கிறேன், பஞ்சாங்கமே நிறைய தப்பு இருக்குது. இன்றைக்கி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கிற பஞ்சாங்கம் எல்லாத்துலேயுமே தவறு இருக்குது. அது சீனிவாசன் பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, வாசன் பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த பஞ்சாங்கமாக இருந்தாலும் இன்றைக்கி மக்கள்கிட்ட வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களும் மாறுறாங்க. முதல்லலாம் அவங்க கரெக்டாக போட்டுட்டு இருந்தாங்க. அது என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. ஏன்னா 1956 பஞ்சாங்கத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா போட்ட விஷயங்கள் இப்போ அதே ஆளுங்க போடுறதில்ல. ஏன் மாற்றுறாங்க?
ஏன் மாற்றுறாங்க? 5 3 8 தானே சார். நம்ம படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் வாய்ப்பாட்டில் 5 3 8. இன்றைக்கி மட்டும் பள்ளிக்கூடத்தில் பேரனுக்கு படிக்கும்போது 5 3 12ன்னு வந்துருமா? அப்போ ஏன் மாற்றுறாங்க இதெல்லாம்? அப்போ நமக்கு முதல்ல என்ன தேவை? முகூர்த்தம் தேவை. ஸோ ஒரு முகூர்த்தத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி கணிக்கிறது, அதுக்கு ஒரு 2 மணி நேரம் வேணும் எனக்கு முகூர்த்தத்துக்கு மட்டும் பேசுகிறதுக்கு. அப்போ முதல் தேவை, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டுக்கு அதிபதி 6 8க்கு 12ல் மறைஞ்சிருந்தா சத்தியமாக அந்த பொண்ணோ அந்த புள்ளையோ டைவர்ஸ். பிஃபோர் மேரேஜே சொல்லிடலாம், இவன் சத்தியமாக ஒத்து வர மாட்டான். அப்போ என்ன பண்ணணும்? இந்த பொண், அப்போ இது மாமன் பொண்ணு, இது என் மாமன் பையன், கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், ஏன் சொத்துக்காக. அப்போ நீ சண்டை போடுறத ஒத்துக்கணும். ஏன்னா நீ நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள் அவங்களே தான் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஜோசியரை குறை சொல்கிறதுனால தான் நம்ம இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஜோசியத்தையே பார்க்காம இது ஜோசியர் சொல்லிட்டாரு, இது பொருந்தாது அப்படின்னு, எந்த ஜோசியர் நம்பர் குடியா நான் பேசுகிறேன் அப்படின்னா அவ்வளோதான் கொடுக்க மாட்டாங்க. ஒரு பேச்சுக்காக நான் சொல்கிறேன். அதனால் முகூர்த்தத்தை மட்டும் கரெக்டாக குறிச்சிட்டிங்கன்னா டைவர்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி புதனுடைய வீட்டுக்கு அதிபதி மறைஞ்சு போனால் படிப்பு வராது. குருவனுடைய வீட்டுக்கு அதிபதி போனால் நல்ல புத்திரன் கிடைக்க மாட்டான். எந்த கிரகம் மறையுதோ அதனுடைய காரகம் அவுட்டு. அது நம்ம லக்னத்துலேருந்து 6 8 12க்கு மறைஞ்சிருக்கக்கூடாது. இதில் அது இன்னும் பகை பெற்றிருந்ததுன்னு இன்னும் சுத்தம். இது மாதிரி நிறைய கருத்துக்கள் ஒவ்வொரு மாதமும் வர்றதுனால ஒவ்வொன்றா பார்ப்போம். இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவர்களுக்கும் நம்மளுடைய கௌரவ தலைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை பூர்த்தி செய்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர் இரண்டாவது உரை, இந்த சங்கத்துக்கு இரண்டாவது உரை அவர் தொடங்கிட்டார். நம்ம சங்கத்தில் முதல் உரையை தொடங்கி தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. மாதம் மாதம் வந்து சிறப்பான உரை தருவாங்க. இந்த கொஞ்சம் நேரம் ஆயிட்டதால சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. அவருக்கு மரியாதை செய்த விதமாக நம்மளுடைய மோகனூர் ரிட்டையர்ட் தாசில்தார், பாருங்க அவருக்கு எப்படி கிடைக்குதுன்னு பாருங்க. ரிட்டையர்ட் தாசில்தார் அவர் வந்து மரியாதை செய்கிறார். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக ஐயா மணிகண்டன் ஐயா, அவங்க வந்து தூரத்துல இருந்து வந்திருக்காங்க. பால.